மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் தலைவர் பிறந்த நாள் தமிழர் தலை நிமிர்ந்த நாள் என்று அவருடைய எழுபதாவது பிறந்த நாள் விழா நாம் தமிழர் கட்சி மூலமாக சென்னை நடுவன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும் தமிழர் மரபில் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வழக்கம் என்பது இல்லை ஆனால் சிலருக்கான பிறந்த நாள் ஏன் கொண்டாடப்பட வேண்டும் என்றால் ஆயிரம் ஆண்டு கால ஒரு மிகப்பெரிய போராட்டங்களுக்கு நடுவில் அறம் வாய்ந்த மரபனாக நமக்கெல்லாம் முன்னோடியாக எடுத்துக்காட்டாக சுயநல இந்த வாழ்க்கை முறையில் தன் இனத்துக்காக நின்ற ஒரு தலைவன்தான் நம் வரலாற்று படைப்பாளன் அவனை நினைவு கூறும் பொருட்டு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு நாளாக இந்நாளை நாம் கொண்டாடியே ஆக வேண்டும் அப்படித்தான் சிலருடைய பிறந்த நாட்கள் வரலாற்று சிறப்புமிக்க நாட்களாக அமைகிறது உண்மையிலேயே நமக்கு ஒரு ஒரு பெருத்த பெருமை கொண்ட மக்களாக நாம் இருக்க வேண்டும் ஏன்னா எனக்கு முன்னால் பேசின அண்ணன் சொன்னாங்க புறநானூற்று வீரன் அப்படின்னு புறநானூற்று வீரன் என்கிற ஒரு அந்த ஒரு கதாபாத்திரம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வீரன் எப்படி இருக்க வேண்டும் என்ற செயல்பாடுகளை நாம் புத்தகத்தில் படித்திருக்கோம் புறநானூறு படித்தவங்களுக்கு புத்தகத்தில் இருக்கும் அது புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கும் உண்மையிலேயே ஒரு தமிழன் அறம் வாய்ந்தவனாக போற்றப்படுவது சண்டை நடக்கிற காலத்திலும் கூட அவன் அறம் வாய்ந்தவனாக இருந்தான் என்பதை பறைசாற்றும் விதமாகத்தான் ஒரு புறநானூற்று வீரனை குறிப்பிட்டிருந்தார்கள் நாம் வாழும் காலத்திலே உண்மையிலேயே நாம் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் அப்படிப்பட்ட ஒரு புறநானூற்று வீரன் வாழ்ந்த சமகாலத்தில் அவர் விட்ட மூச்சுக்காட்டை நாமும் சுவாசித்திருக்கிறோம் என்ற பெருமை இந்த மக்களுக்கு மட்டும்தான் உண்டு அவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் வீரன் நாம் தமிழனாக இருக்கலாம் ஆனால் தமிழனத்தின் தலைவனாக இருப்பது மிக பெரும் கடினம் அப்படி ஒரு தலைவனாக யார் வர வேண்டும் என்பதற்கான ஆகப்பெரும் உதாரணமாக நமக்கு இருந்துவிட்டு வாழ்ந்துவிட்டு வாழ்ந்து கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இறையாகத்தான் பார்க்க முடியும் நம்ம சிவபெருமானை பார்க்கல சிலையாக பார்க்கிறோம் முருகனை பார்க்கல நேரில் காளியை பார்க்கல காவல் தெய்வங்களை பார்க்கல முனீஸ்வரனை பார்க்கல பெரியாண்டவரை பார்க்கல குட்டியாண்டவரை பார்க்கல இது எல்லாவற்றையும் சேர்ந்த மொத்த வடிவமாகத்தான் இவரை நாம் பார்க்கணும் ஏனென்றால் இவர்கள் அத்துணை பேரும் இந்த நிலத்திற்கான இந்த இனத்திற்கான பிரச்சனை வரும்போதெல்லாம் எல்லா கூட்டங்களையும் பின்னாந்திருக்கு விட்டு அவர்கள் முன்னின்று படை நடத்தி வெற்றி கண்டு வீரம் புரிந்து வெற்றி கண்டு நம்மை வாழ வைத்தவர்கள் அப்படி தமிழினத்தினுடைய மிச்ச சொச்ச கூட்டமாவது உரிமை மிகுந்தவர்களாக வாழ வேண்டும் என்று இந்த களத்தில் இந்த நிலத்தில் போராடிய ஒரு பெருமகனின் பிள்ளைகள் என்பது நமக்கு பெருத்த பெருமை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சின்ன பிள்ளையில இருந்தே இவர் எங்களுக்கு தெய்வம் என்று சொல்லி வழக்கில் இருக்கும் கடலோர மக்களுக்கான ஒரு பாதுகாவலனாக தெய்வமாக சிறு வயதுல இருந்தே தெரியும் நிறைய பேர் வீட்டுல புகைப்படங்கள்லாம் இருக்கும் இந்த இராணுவ உடை அணிந்த புகைப்படங்களை நான் ரொம்ப சின்ன வயசுலேயே பார்த்துருக்கேன் கடற்கரையோர கிராமங்கள்ல நிறைய வீடுகள்ல இருக்கும் ஏன்னா இவர் இருக்கும் வரை எங்கள் மீது சிங்கள கடற்படை துணிந்து கை வைத்ததில்லை ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது இவர் எங்களுக்கு இறையாக எங்களின் பாதுகாவலனாக பல்வேறு நிலைகள்ல சொல்லப்பட்டிருந்தாங்க ஆனால் அப்ப நான் உண்மையிலே எனக்கு வந்து தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாது நான் நாம் தமிழர் கட்சிக்கு வரும் வரைக்கும் இலங்கையில நடந்த சண்டை தெரியும் தமிழ் மக்களுக்கும் சிங்களர்களுக்கும் நடந்த சண்டைன்றது தெரியும் எதுக்காக நடக்குதுன்னு எனக்கு தெரியாது நில உரிமையா இன உரிமையா எனக்கு எதுவுமே தெரியாது அதே போன்று நான் நாம் தமிழர் கட்சிக்கு வரும் வரைக்கும் எனக்கு தமிழ் தேசியம்னாலும் என்னன்னு தெரியாது எதுக்கு தமிழ் தேசியம் உள்ள வந்த பிறகுதான் உண்மையிலேயே நாம் யாரு நம் வரலாறு என்ன எதற்கு தமிழர் நாட்டுல தமிழ் தேசியம் அமையணும்னு நம்ம நினைக்கிறோம் நம்மளுடைய கலை என்ன நம்மளுடைய பண்பாடு என்ன நம்மளுடைய வீரம் என்ன இவர் எல்லாவற்றையும் ஒரு ஒரு இங்கே வந்த பிறகு நம்ம தெரிந்து கொள்றோம் வந்து நம்ம என்ன பொதுவெளி சமவெளி மக்களில் நம் தலைவனை இந்த இனத்தினுடைய அடையாளமாக இருந்த ஒருவனை இந்த மண்ணில் தீவிரவாதின்னு சொல்லி வச்சிருந்தாங்க சிந்திச்சு பாருங்க என் தலைவன் எனக்கு தீவிரவாதியாக மாறி போனார் அப்படித்தான் வரலாறு நம்மிடமிருந்து இருந்து மறைக்கப்பட்டது ஆனால் ஒரு பெரிய இன புரட்சியாக தான் நான் இதை பார்க்கிறேன் ஒரு விடுதலை புரட்சியாக இன புரட்சியாக வந்துதான் உன் இனத்தின் தலைவனை அடையாளம் காட்டி தன் மக்களுக்கே புரிய வைக்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்த நம்மை ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தில் கொண்டு வந்து உன் தலைவன் இவர்தான் என்று அடையாளம் காட்டியது நாம் தமிழர் கட்சி அண்ணனும் இல்லன்னு வச்சுக்கோங்களேன் இப்ப வரைக்கும் இவர தீவிரவாத வச்சிட்டு இருப்பேன் உண்மையில் சொல்ல போனா அப்ப நம்ம வரலாறு எப்படி மறுதளிக்கப்பட்டிருக்கிறது ஏன் மறுதளிக்கப்பட்டது எதற்கு நம் இனத்துல இவ்வளவு பெரிய கூறுகள் இவ்வளவு பெரிய இடைவெளிகள் இவ்வளவு பெரிய விரிசல்கள் இருந்தது காரணம் என்ன அப்படின்னு கேட்ட அப்படின்னா தன்னை அறியாதது தான் நம் வரலாற்றை தெரிந்து கொள்ளாதது தான் இங்க மிக பிரச்சனை இப்ப என் பாட்டன் எவ்வளவு வீரமிக்கவன் எனக்கு தெரியல அப்படின்னா என் பிள்ளைக்கு நான் அதை எப்படி கடத்துவேன் எப்படி கடத்துவேன் அப்படித்தான் நம்ம பாட புத்தகத்தில் நான் ஆறாவது ஏழாவது எட்டாவது படிக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா பெண் இளத்தினுடைய அடையாளமா சான்சிராணியை சொன்னாங்க எனக்கு அப்போ வரைக்கும் வேலுநாச்சியார் தான் அவங்கள விட முன்னோடி அப்படிங்கிறது தெரியல உண்மையிலேயே தெரியல அப்போ நம்ம எவ்வளவு பெரிய வரலாற்று புரிதல் இல்லாத மக்களாக வாழ்ந்ததுனால் நம் பெரும்பாட்டி கணவனை இழந்த ஒரு பெண்ணாக இருந்து கையில் குழந்தை வைத்துக் கொண்டு ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கையில் வாளோடு வேலேந்தி வாளோடு சண்டையிட்டு கொடுத்த இழந்த நிலத்தை மீட்டு உருவாக்கம் செய்து ஒருத்தர் வெற்றி பெற்றார் என்றால் அவர் வரலாற்றை படிக்காது நாம் சான்சராணியுடைய வரலாற்று நமக்கு திணிக்கப்பட்டது அப்ப இதெல்லாம் தெரியணும்னா நமக்கு முதல்ல வரலாறு தெரியணும் முதல்ல நீ யாருன்னு தெரியணும் தமிழனா யாருன்னு தெரியணும் உனக்கு என்ன மாண்புன்னு தெரியணும் உனக்கு என்ன அறம் தெரியணும் நீங்க சிந்திச்சு பாருங்களேன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் தனி தமிழன் தன்னுடைய தனித்துவத்தோடு இந்த நிலத்தில் இருக்கிறான் என்றால் ஒரே காரணம்தான் அவன் நேர்மையானவன் அவன் தூய்மையானவன் அவன் அறம் வாய்ந்தவன் எல்லாவற்றிலும் அவன் மற்றவர்களை வாழ வைத்து வாழச் செய்தவன் என்பதனால்தான் இல்லைன்னா நாம் விழுந்திருப்போம் சிலப்பதிகாரத்தில் ஒன்று சொல்லுது அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் ஒரேசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் சத்தியமாக இது தமிழன் கடைபிடித்த அறம் இதைத்தான் தமிழனுடைய வாழ்வியல் கோட்பாடாக ஒவ்வொரு இடத்திலும் நீங்க பாருங்க இன்னா நாற்பது இனியவை நாற்பது எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நாற்பது எதெல்லாம் செய்யலாம்னு நான் திருமூலர் எழுதிய திருமந்திரத்தை எடுத்து பாருங்களேன் உடலுக்கு நோய் இருக்கின்ற மருந்து மனதை எப்படி தெளிவுபடுத்துகின்ற மருந்து இது ரெண்டும் சொல்லப்பட்டிருக்கும் தமிழருடைய அறம் நீங்க பக்தி இலக்கியங்கள் சொல்லிட்டு போயிடலாம் பக்தி இலக்கியங்கள் என்ன சொல்லணும் நீங்க தன்னாடுடைய சிவனையை போற்றி என்னாட்டவர்க்கு மிரைவா போற்றி என்று நீங்க போய் நின்று ஒரு வழிபாட்டு தளத்துல பாடிட்டு போயிடலாம் ஆனால் அதிலும் கூட மாண்பை விதைத்து அதிலும் கூட மருத்துவத்தை விதைத்து அதிலும் கூட அறிவியலை சொல்லி அதிலும் கூட ஆழ்ந்த சிந்தனைகளை சொல்லி ஒரு இனம் வளர்ந்தது என்றால் தமிழ் இனம் அது ஏன் இப்போ சுருங்கி போச்சு ஏன் சுருங்கி போச்சு காரணம் என்ன அப்படின்னா நம்மை நாம் புரிந்து கொள்ளாதது நம் வரலாற்றை தெளிவுபட தெரிந்து கொள்ளாததுதான் அப்படி வரலாற்றை கற்பிக்கின்ற கூட்டமாக அதில் தெளிவுபெற்ற முதல் தலைமுறை கூட்டமாக நாம் இருப்பதில் பெருமை கொள்வோம் அதற்கான ஒட்டுமொத்த காரணமாக இருப்பது அவர் உண்மையிலே சொல்லணும்னா இப்போ அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தோம் வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே இத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார் இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபரச் செய்வதற்கான ஒரு மைய புள்ளியாக இருந்தது ஆனால் அவருடைய கனவு என்பது இன்னும் நிலை பெறாமலே இருக்கிறது ஆயுத போராட்டம் கைவிடப்பட்டது அரசியல் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஆனாலும் அவருடைய எண்ணங்கள் அவருடைய கோட்பாடுகள் அவர் எதற்காக இந்த களத்தில் நின்று சண்டை செய்தாரோ அது இன்னும் நிறைவேற்றப்படாமலே இருக்கிறது அதற்கான ஒட்டுமொத்த நோக்கத்தை தான் நாம் மனதில் உறுதியாக கொள்ள வேண்டும் இன்றைய தினம் அவருடைய பிறந்தநாளில் எல்லார் மனதிலும் ஒரு உறுதி ஏற்படும் எது வந்த போதும் துணிவுடன் எதிர்கொண்டு அவருடைய நம்பிக்கையை அவர் என்ன நோக்கத்திற்காக நின்றாரோ அந்த நோக்கத்தை அந்த இலக்கை அடைவதற்கு ஒரு சின்ன துரும்பாவது நாம் இருக்க வேண்டும் என்று தனக்கான சுயநிலை அரசியலை கைவிட்டு தனக்கான வாழ்வியல் அவர் அந்த மாதிரி நினைச்சிருந்தான்னு வச்சுக்கலாம் என் புள்ள என் குட்டி என்னோட சொத்து என்னோட அடுத்த தலைமுறை அப்படின்னு அவர் யோசிச்சிருந்தார் அப்படின்னா களத்தில் நின்று சண்டை செய்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை அவரால் சுயமாக சம்பாதித்து தன் குடும்பத்தை காப்பாற்றுகின்ற வாழ்வியல் நடைமுறை இருந்த போதிலும் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்ட இனத்துக்காக வந்து ஒரு தன்னை பலி கொடுத்தாலும் பரவாயில்ல நிற்கிறவனுடைய பெருமகனுடைய வாரிசுகள் என்று நாம் சொல்கிறோம் என்றால் உங்கள் சுயநலத்தையும் கொஞ்சம் தூக்கி ஒரு தூரமாக வைங்க என்று உங்களை இந்த நன்னனால் கேட்டு மனதில் என்ன நினைக்கிறீர்களோ அதையே பேசுங்கள் எதை பேசுகிறீர்களோ அதையே செயல்படுத்துங்கள் இல்லை என்றால் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொள்வதற்கு அர்த்தமே இல்லை களத்தில் உறுதியாக நிற்போம் அவருடைய நோக்கத்தை வென்றெடுத்து அவருக்கு பரிசாக இன்னும் சொல்ல போனால் அவருடைய வாழ்ந்த நாள் அந்த நோக்கத்திற்கான சண்டையிட்ட நாள் அவருடைய உழைப்பிற்கும் ஈகத்திற்கும் தியாகத்திற்கும் கொடுக்கின்ற பரிசாக ஒரு பெரிய இன உருவாக்கி தருவதற்கான தருவதற்காக ஆயத்த புள்ளிகளாக நாம் அமைவோம் ஒட்டுமொத்தமாக ஒன்றிணைந்து செயல்படுவோம் ஏனெனில் நாம் தமிழர்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழ் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன்